மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். யாருமே எதிர்பார்க்காத, எப்போதுமே நடக்கக்கூடாத ஒரு துன்பியல் சம்பவம் தான் 2-3 நாட்களுக்கு முன்னாடி கரூர்ல அரங்கேறினது. இன்னமும் அதுல இருந்து யாராலையும் மீண்டு வர முடியல. அதே நேரத்துல ஒரு பக்கம் நீதிமன்றத்துல தவெகவுடைய வாதங்கள், இன்னொரு பக்கம் காவல்துறையுடைய வாதங்கள். அதுல முக்கியமா 2-3 குழுக்கள் தனித்தனியாக விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில செப்டம்பர் 30ஆம் தேதி இன்றைக்கு ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு விஜய். அதுல சில முக்கியமான விஷயங்களும் இருக்குங்க. இன்னொரு பக்கம் டெல்லி தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல்ல 2026 ஒட்டி புதிதாக சில வியூகங்களை வகுத்திருக்காங்க. 4 நகரங்கள், அது மட்டும் இல்லாம 50க்கும் மேற்பட்ட தொகுதிகள், இப்படி நிறைய ஒர்க் பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னும் கமலாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. எப்படி பார்க்கிறார் எடப்பாடி? என்டிஏ கூட்டணியுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன? இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கலங்க வைத்த கரூர் தவெக வெர்சஸ் காவல்துறை நீதிமன்ற அப்டேட்ஸ். இந்த வீக்கெண்ட் இப்படி முடியும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்திருந்திருக்க மாட்டாங்க. கடந்த 27ஆம் தேதி சனிக்கிழமை கரூர்ல நடந்த அந்த துன்பியல் சம்பவம், திரு விஜயுடைய தவெக அவங்களுடைய அந்த சுற்றுப்பயணம், அவர் அந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு கிளம்புன நேரத்துல அடுத்தடுத்த அதிர்ச்சி சம்பவங்கள் பார்த்திருந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட 41 பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. அந்த காட்சிகள் எல்லாமே ஈரக்குலையே நடுநடுங்க வைத்திருக்குங்க. முக்கியமா அங்க என்ன நடந்தது, எப்படி நடந்தது உள்ளிட்ட எல்லாவற்றையுமே நம்முடைய vikatan டீம் களத்துல இருந்து பல்வேறு காணொலிகளாக பதிவு செஞ்சிருக்கோம். குறிப்பா நம்முடைய தம்பிகள் புண்ணியமூர்த்தி, ஸ்ரீராம், வெங்கடேஷ், அப்புறம் ஒளிப்பட கலைஞர் பரத்வாஜ் உள்ளிட்ட எல்லோருமே அந்த ஸ்பாட்ல இருந்து நிறைய காணொலிகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த காணொலிகளை நம்முடைய நேயர்களும் பார்த்திருந்திருப்பீங்க. அதுல இருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் புரிஞ்சிருக்க முடியும். இருந்தாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு போயிட்டு திரு விஜய் ஆறுதல் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற விமர்சனங்களும் இன்னமும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்துல தவெக சைட்ல இருந்தும் சில காரணங்களும் பதில் கொடுக்குறாங்க. அது அந்த இடத்துக்கு அவர் ஸ்பாட்டுக்கு போயிருந்தா வேற மாதிரி ஏதாவது சூழல் அரங்கேறி இருக்குமோ அப்படின்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ஓய்வு பெற்ற மதிப்புமிகு நீதிபதியான aruna jagadeesan அவர்களுடைய விசாரணை கமிஷனையும் அரசு, தமிழ்நாடு அரசு அமைத்தது. அவங்களும் ஒரு பக்கம் எல்லாரையும் பாதிக்கப்பட்டவங்க, தங்களுடைய குடும்பத்துல இழந்து தவிக்கக்கூடியவர்கள் எல்லோரையும் சந்தித்து அந்த விசாரணையை அவங்க தொடங்கியிருக்காங்க. தங்க என்ன நடந்தது அப்படின்னு தங்களுடைய உள்ள குமுறல்களை அவங்க எல்லாம் பகிர்ந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னும் தவெக தரப்புலையும் அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. இதற்கிடையில சென்ட்ரல் நிதி அமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் உடனடியாக அவங்களும் karur சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்திருந்தாங்க. மேலும் பாஜகவுடைய தேசிய தலைவரான திரு JP Nadda, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஹேமா மாலினி அவங்களுடைய தலைமையில ஒரு 8 பேர் கொண்ட குழுவையும் அமைச்சிருக்காங்க, என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்க. அதே நேரத்துல பாஜக தன்னுடைய அரசியல் விளையாட்டை தொடங்கிருச்சு அப்படின்னு இதை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தொல் திருமாவளவனும் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இதுல முக்கியமா காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்கட்சி தலைவர் MP திரு ராகுல் காந்தி அவருமே நலம் விசாரிச்சிருக்காரு. அவங்களுடைய தரப்பினரும் ஆறுதல் கொடுத்திருக்காங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு. இந்த நிலையில karur மாவட்ட நீதிமன்றத்துல மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு பரத்குமார் அவருடைய அமர்வுல செப்டம்பர் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த விவகாரம் விசாரணைக்கும் வந்ததுங்க. இதுல தமிழ்நாடு அரசு தரப்புல நேர அட்டவணைய திரு விஜய் கடைபிடிக்கல சரியா, கூட்ட நெரிசலுக்கான அடிப்படை காரணமே இதுதாங்க, வேகமாக வர சொல்லி காவல்துறையினர் அறிவுறுத்தியும் மீறி மாற்று வழியில அவங்க வந்தாங்க அப்படின்னு அவங்க தங்களுடைய வாதங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல தவெக தரப்புல கொடுக்கப்பட்ட பதில்ல பார்த்தோம்னா, காவல்துறையினர் ஒவ்வொரு மனுவாக நிராகரிச்சாங்க, சனிக்கிழமை சம்பள நாள் அப்படிங்கறதால யாரும் கூட்டத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம், இவ்வளவு கூட்டம் வரும்னு நாங்களும் நினைச்சு பார்க்கல, காவல்துறையினர் போதுமான பாதுகாப்பை அவங்க கொடுக்க கிடையாது, காவல்துறையினருடைய 11 நிபந்தனைகளை நாங்க ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு அவங்க தரப்பு வாதங்கள் பதிவு செய்யப்பட்டதாக செய்திகள் வந்திருக்குங்க. இதனை தொடர்ந்துதான் மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு பரத்குமார் 3 இடமும் போதுமானது கிடையாது, காலாண்டு விடுமுறை வார விடுமுறை நாள் என்ற போதும் மக்கள் குறைவாக வருவார்கள்னு எப்படி மதிப்பிட்டாங்க, 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு எதனை வைத்து கூறினீர்கள், திடல் போன்ற இடத்தை கேட்காதது ஏன், அதிக கூட்டம் வரும் என்று விஜய்க்கு தெரியுமா, அவரிடம் சொல்லப்பட்டதா, கூட்டம் அளவு கடந்து சென்ற போது நிர்வாகிகள் இந்த பரப்புரை பிரச்சாரத்தை உடனடியாக நிறுத்தாதது ஏன் அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளையும் கேட்டிருக்காரு மதிப்புமிகு நீதிபதிங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கரூருடைய மாவட்ட செயலாளரான திரு மதியழகன் மற்றும் மாநகர பொறுப்பாளர் திரு பவுன்ராஜ் 2 பேரும் கைது செய்யப்பட்டு அக்டோபர் 14ஆம் தேதி வரை 15 நாட்கள் காவலில் வைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குங்க. அதே நேரத்துல எஃப்ஐஆர்ல தவெகவுடைய பொதுச் செயலாளரான திரு ஆனந்த் அவர் A2 ஆக சேர்க்கப்பட்டிருக்காரு, A1 ஆக மதியழகன், A3 ஆக திரு நிர்மல்குமார் அவங்களுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. நேத்து அந்த விஷயங்கள் வைரலானது. இந்த நிலையில முன்ஜாமீன் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காரு திரு ஆனந்துங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை இரவு சென்னை கிளம்பியவர் இப்ப செப்டம்பர் 30ஆம் தேதி மாலை நேரத்துல ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. கிட்டத்தட்ட ஒரு 4.5 நிமிட காணொலியா இருக்கு. அதுல முதல் பாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தன்னுடைய karur சம்பவத்தை ஒட்டி தன்னுடைய வேதனைகளையும் வலிகளையும் பகிர்ந்துகிட்டதா இருக்கு. அதுல இருந்து இன்னும் மீண்டு வர முடியல அப்படின்னு உருக்கமாக தன்னுடைய உணர்வுகளை அதுல பகிர்ந்திருக்காரு. குறிப்பா அங்க போகணும் அப்படின்லாம் நான் நினைச்சேன், ஆனா பதட்ட சூழல் வேற ஏதாவது அப்படின்னு இப்படியான காரணங்களால அதை நான் தவிர்த்துக்கிட்டேன் அப்படின்னு, ஏன் அந்த இடத்துல உடனடியாக மக்களை சந்திக்கல, பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கல என்பதற்கான ஒரு தன்னிலை விளக்கம் போல அவருடைய காணொலி இருந்ததுங்க. முதல் பாதி அப்படின்னா, இரண்டாம் பாதி எடுத்துக்கிட்டோம்னா அது முழுக்க முழுக்க நேரடியாக ஆளும் திமுக அரசாங்கத்தை கேள்விக்கு உட்படுத்துறாரு. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவரை கேள்வி கேட்கிறாரு. முன்னாடி 4-5 மாவட்டங்களை நான் கூட்டம் போட்டிருக்கோம், போய் பார்த்துருக்கோம். அங்கெல்லாம் இப்படி எந்த விதமான துயர சம்பவங்களும் அரங்கேறல, இங்க karur ல மட்டும் எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டாவது, அங்க தன்னுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள், அதுக்கப்புறம் பொதுமக்கள் இப்படி பலர் மீது, சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஒரு அவங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க. இவையெல்லாம் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இதன் மூலமாக இந்த துயரமான சம்பவங்களுக்கு பின்னாடி ஆளுங்கட்சி என்கிற அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அட்லாஸ்ட் நான் என்னுடைய வீட்டில தான் இருப்பேன், இங்க அலுவலகத்துல தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், எதை பண்றதா இருந்தாலும் என்ன பண்ணுங்க, ஆனா என் தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு தன்னுடைய வீடியோவை முடிச்சிருக்காரு. இதை ஒட்டி முதலமைச்சர்கிட்டயே சேலஞ்ச் விட்டிருக்காரு விஜய் அப்படின்னு தவெகவினர் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு வீடியோ வெளியிடுறதுக்கு 3 நாட்கள் ஆகுது. இதுதான் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கக்கூடியதா? பல்வேறு விமர்சனங்கள் வந்ததற்கு பிறகு வாய் திறந்திருக்கிறார் விஜய் அப்படின்னு ஆளும் திமுக உள்ளிட்ட அவங்களுடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இப்படி விஜய் வீடியோ வெளியிட்ட சில மணித்துளிகள்ல தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்தும் ஒரு விரிவான ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. அதுலயும் சில காணொலிகளை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. karur ல என்ன நடந்தது அப்படின்னு விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையில இருந்தது. அதாவது வீடியோ பிளே பண்ணி பாஸ் பண்ணி அதை விளக்கமா என்ன நடந்தது அப்படின்னு விவரிச்சிருந்தாங்க அமுதா IAS அவர்கள். அங்க தவெகவினரு சிலர் வந்து மோதல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. அதே நேரத்துல காவல்துறையினர் எந்த அளவுக்கு ஆம்புலன்ஸுகள்லாம் எந்த அளவுக்கு வந்தது அப்படின்னு விரிவாக விளக்கம் கொடுத்திருந்தாங்க. குறிப்பா விஜய் அவரு பேசுறப்ப மின்தடை ஏற்படல, அவங்க தவெகவினர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தான் மின்தடை ஏற்பட்டது, தொண்டர்கள் ஜெனரேட்டர் அறையில புகுந்ததால தான் மின்தடை ஏற்பட்டது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. விஜயுடைய வாகனம் ஆம்புலன்ஸ் செல்லவே போலீசார்கள் வந்து தொண்டர்களை விலக்கி விட்டாங்க, மற்றபடி தடியடி நடக்கல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் உடனே ஏன் பிரேத பரிசோதனை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விமர்சனங்கள்லாம் வந்தது இல்லையா? அதற்கு இறந்தவர்களுடைய உடல்களை உடனே தரும்படி உறவினர்கள் கோரியதால இரவிலேயே பிரேத பரிசோதனை, உடலை உடனுக்குடன் ஒப்படைக்கவே கூடுதல் மருத்துவர்களை வரவழைத்து பிரேத பரிசோதனை நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இடவசதி இல்லாதது, சீக்கிரம் தர வேண்டும் என்கிற எண்ணத்தில் உடனே பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்கு. மேலுமே தவெக கூறியதை விட அதிக தொண்டர்கள் வருவார்கள் அப்படிங்கிறதால தான் வேலுச்சாமிபுரம் ஒதுக்கப்பட்டது. அவங்க முன்ன கேட்ட அந்த இடம் பார்த்தோம்னா அது எந்த கூட்டத்தை தாங்கக்கூடிய அளவுல இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இடம் பற்றாக்குறையான குறுகலான இடம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்துக்கான ஒரு பதிலாக இது இருந்தது. வேலுச்சாமிபுரத்துல வழக்கத்தை விட கூடுதலான பாதுகாப்பு தவெகவினருக்கு நாங்க கொடுத்திருக்கோம். 50 பேருக்கு ஒரு காவலர் என்பதே வழக்கமானது. இங்க 20 பேருக்கு ஒரு காவலர்னு நாங்க கொடுத்திருக்கோம், பாதுகாப்பு கொடுத்திருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் எந்தெந்த நேரத்துல பயன்படுத்தப்பட்டது, எப்ப அழைப்பு வந்தது அப்படின்னு அந்த மணி, அந்த டைம் எல்லாவற்றையுமே வெளியிட்டிருந்தாங்க. அவங்களும் அந்த காணொலியை வெளியிட்டு அந்த அதாவது ஊடகங்கள்லாம் வந்த காணொலிகளை வச்சு அவங்க ஏற்கனவே விஜய் அவரு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு நன்றி தெரிவிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் அதுல பதிவு செஞ்சு டீட்டெயில்டா அந்த ஸ்கிரீன்ல விளக்கம் கொடுத்திருந்தாங்க அமுதா IAS அவர்கள். விஜய் அவரு என்ன பழி வாங்கினா என்ன வந்து பாருங்க, எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னும், சதி நடந்திருக்கு அப்படின்லாம் அவரு ஒரு சார்ஜ் வச்சிருக்கிற நேரத்துலதான் அப்படி இல்லை அப்படின்னு தங்களுடைய விளக்கத்தை விரிவாக பதிவு செஞ்சிருக்கு தமிழ்நாடு அரசாங்கம்ங்க. நேற்றைக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினும் வதந்தி பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இப்ப விஜய் அவருமே வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதற்கு விளக்கம் கொடுக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசாங்கமும் வீடியோ வெளியிட்டிருக்கு. தற்போது DMK versus TVK என்கிற வகையில வீடியோ வாராகவும் இது மாறிக்கொண்டிருக்குங்க. களங்கடித்த இந்த கரூர் சம்பவத்துல யார் பக்கம் தவறு, யார் சரி என்பது உள்ளிட்ட எல்லாமே இந்த விசாரணையுடைய முடிவுல தெரிய வரும். நம்மளை பொறுத்தவரை இங்க மட்டும் இல்ல, எந்த அரசியல் கட்சி கூட்டமாக இருந்தாலும், எந்த பொதுக்கூட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கரூர் சம்பவம் போல ஒரு துயர சம்பவம், துன்பியல் சம்பவம் வேற எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்க. அதுதான் ஒட்டுமொத்தமான பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. 4 நகரங்கள், 50 தொகுதிகள், amitshah வின் புது ப்ளூ பிரிண்ட் ஆட்டத்தை தொடங்கிய டெல்லி. வருகின்ற 2026ஆம் ஆண்டுல தமிழ்நாட்டு அதிகாரத்தில் பாஜக பலம் வாய்ந்த பார்ட்டியாக அங்கம் வகிக்கணும். இதுதான் டெல்லியுடைய ஒரே டார்கெட்டு. இதை ஒட்டித்தான் மாதந்தோறும் புதிய புதிய வியூகங்களையும் வகுத்தபடி புதிய புதிய ப்ளூ பிரிண்ட்டுகளையும் கொடுத்தபடி இருக்காரு உள்துறை அமைச்சரான திரு amitshah ங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா தமிழ்நாட்டில், அதை குறிப்பா நெல்லையில பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய ஏரியாவிலேயே பூத் கமிட்டி அந்த மாநாடையும் முன்னெடுத்திருந்தாங்க. அந்த மாநாட்டுல பெரிய அளவுல கூட்டம் திரளல, கொஞ்சம் அப்செட் தான். ஆனாலும் அடுத்தடுத்து அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கப்பட்டது. சரி, இங்க குறிப்பா பாஜகவை வலுப்படுத்த அவங்க அடுத்தடுத்து இந்த பூத் கமிட்டி மாநாடுகளை நடத்தணும் அப்படின்னு ஏற்கனவே திட்டமிட்டிருந்தாங்க. சில முக்கிய நகரங்களையும் தேர்வு செஞ்சு அங்க வேலைகளை தொடங்கியிருக்காங்க. அதுல அடிக்கடி பாஜகவுடைய தேசிய அளவிலான முக்கியமான தலைவர்களை இங்க தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்து அவங்கள பேச வைக்கணும். இது எல்லாமே பாஜகவுடைய அந்த கிராஃப்ல இருக்குங்க, ப்ளூ பிரிண்ட்ல இருக்கு. இப்பவும் பார்த்தோம்னா karur அந்த துயர சம்பவம் அதை ஒட்டியும் உடனடியாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசினாங்க. அடுத்து பார்த்தோம்னா எம்பி திருமதி ஹேமா மாலினி அவங்களுடைய தலைமையில ஒரு 8 பேர் கொண்ட உண்மை அறியும் குழுவையும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இப்படியாக தமிழ்நாட்டோடு கூடுதல் நெருக்கம், கூடுதல் ஆர்வத்தையும் காட்டுறாங்க. அடுத்து 4 முக்கியமான நகரங்கள்ல பூத் கமிட்டி மாநாடு உள்ளிட்ட முக்கிய பிரம்மாண்ட மாநாடு நடத்தவும் திட்டமிட்டு இருக்காங்க. கோவை, சேலம், மதுரை இப்படி அந்த வரிசையில சில முக்கிய நகரங்கள் நீள்கிறது. அதுல முக்கியமா பிரதமரை இங்க அழைச்சிட்டு வந்து அந்த பிரம்மாண்டமான மாநாட்டை முன்னெடுக்கிறப்ப அது லட்சக்கணக்கான மக்கள் திரண்டதாகவும் இருக்கணும். மிக மிக முக்கியமாக ஒரு வலிமையான கூட்டணியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாகவும் இருக்கணும். அடுத்து இரண்டாவதாக கொள்கை ரீதியாக இங்க தமிழ்நாட்டில் வலுப்பெற வேண்டும். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா கொள்கை ரீதியாக இங்க தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டங்கள் பிரதேசங்கள்லாம் வலுவா திமுக, அதாவது திராவிட கொள்கை, தமிழ் தேசிய கொள்கை இங்க வேரூன்றி இருக்கோ அங்கெல்லாம் சரியான போட்டியை கொடுக்கணும். இப்ப உதாரணமா சொல்லணும்னா சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் பெரியார் அவருடைய கோட்டை, தமிழ் தேசிய அரசியலையும் முக்கியமான ஒரு மாவட்டங்கள்னு சொல்லப்படுது. ஏன்னா பெரியார் அங்கிருந்து தான், ஈரோட்டுல இருந்து தான் தன்னுடைய பயணத்தெல்லாம் தொடங்கினாரு. இந்த இடங்களெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இப்ப சேலத்துல எடுத்துக்கிட்டோம்னா RSS உடைய அலுவலகமே பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் தாங்க. அடுத்தடுத்து பார்த்தோம்னா திண்டுக்கல், இங்க டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், சென்னையில குறிப்பிட்ட சில மாவட்டங்கள், அப்புறம் மதுரை, திருப்பூர்லாம் பாஜகவுடைய கொள்கைகளும் வலுவா தான் அவங்க இருக்காங்க. இன்னும் கூடுதலாக இப்படியாக மட்டுமே ஒரு 12 மாவட்டங்களை தேர்வு செய்து அந்த இடத்துல சித்தாந்த ரீதியாக வலுவாகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு உள்ளீடாக RSS இயக்கமும் சில வேலைகளை அங்க செய்ய தொடங்கியிருக்காங்க. மூன்றாவதாக அதிகாரத்தில் பங்கு பெறணும், அதுக்கு அதிக அளவிலான தொகுதிகளை பெறணும். ஏற்கனவே சொன்னது போலதான் கிட்டத்தட்ட 80 தொகுதிகளுக்கான பட்டியலை ஏற்கனவே திரு எடப்பாடி அவர்கள்ட்டையும் கொடுத்திருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகவே குறைவில்லாம போன தடவையோட 3 மடங்கு அதிகமாக, அதாவது 60 தொகுதிகளாவது வேணும், இல்லைன்னா ஃபைனலா 50 தொகுதிகள் வேணும் என்பதுல பாஜக உறுதியா இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தொகுதி அப்படிங்கிறதுலயும் தெளிவா இருக்காங்க. வீக் மாவட்டங்களிலும் கான்சென்ட்ரேட் பண்ணுவது, வலுவான மாவட்டங்களை இன்னும் வலுப்படுத்திக் கொள்வது, இந்த இரட்டை அஜெண்டா. இப்போ உதாரணமாக கொள்கை ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா சேலம் தீவிரமா அவங்க கவனிக்கிறாங்க இல்லையா, அங்கேயுமே இப்ப சில தொகுதிகளை பெறணும் அப்படிங்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா மாநில அளவிலான பொறுப்பாளர் திரு கோபிநாத், திரு அண்ணாதுரை இப்படிலாம் களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க கட்டாயம் ஒன்றில்னா 2 தொகுதிகள் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சேலம் வடக்கு தொகுதி அதுதான் கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக வசம் இல்லை. திமுகவில் திரு ராஜேந்திரன் வழக்கறிஞர், அவர் தான் மாவட்ட செயலாளர், தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். அதனால அவரு அமைச்சராகவும் இருக்காரு. அந்த தொகுதியை ஒட்டியும் சில சர்வேக்கள் எடப்பாடி அவர்களுடைய டீமும் எடுத்திருக்காங்க. அங்க நெகட்டிவாகவே ரிப்போர்ட்ஸ் வந்துச்சுன்னா இங்க பாஜக பக்கம் சேலம் வடக்கு தொகுதியை தள்ளி விட்டுடலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கு. வடக்கு தொகுதியில வடநாட்டை சார்ந்தவர்களும் கணிசமாகவும் அங்க இருக்காங்க, மாற்று மொழி பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. அவர்களை மையமிட்டும் பாஜகவும் வேலைகளை தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம். அதே போலத்தாங்க கோவையில போன முறை 10க்கு 10 அதிமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சது. அதுல ஒரே ஒரு தொகுதி கோவை தெற்கு தொகுதி மட்டும் திருமதி வானதி சீனிவாசன் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டு அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. நூலில தான் வெற்றி பெற்றாங்க. ஏன்னா களத்துல அப்ப மக்கள் நீதி மய்யத்துடைய திரு கமல்ஹாசன் போட்டியிட்டாரு. இந்த முறை அவரு திமுக கூட்டணியில இருக்காரு. திமுக மேலும் வலுப்பெறலாம். இருந்தாலும் கோவையிலன்னு தனியாக சில சாதகமான தொகுதிகளை பாஜக பட்டியல் எடுத்து எடப்பாடி அவர்களுடைய டேபிளுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த வகையில கோவை தெற்கு, கோவை வடக்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம் இந்த தொகுதிகளை தீவிரமாகவே குறிவைக்கிறது பாஜகங்க. சமீபத்திய மக்களவை தேர்தலில் திரு annamalai போட்டியிட்டாரு. கோவையில 2வது இடமும் பிடிச்சாங்க. அதுல குறிப்பா இந்த கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா 71,174 வாக்குகளை பாஜக பெற்றது. அவர்களை விட வெறும் 9,789 வாக்குகள் மட்டும்தான் திமுக அதிகங்க. கவுண்டம்பாளையத்துல திமுக 1,29,009 வாக்குகளை பெற்றது. அதே நேரத்துல பாஜக 1,04,549 வாக்குகளை பெற்றது. ரொம்பவே குறைஞ்ச அளவுல தான் அந்த வித்தியாசம். இப்ப திமுக மீதான மக்களுடைய வெறுப்பு, ஆளுங்கட்சி மீது, இவை எல்லாமே தங்களுக்கு கூடுதல் சாதகத்தை உருவாக்கும் அப்படின்னு கணக்கிட்டு இந்த 5 தொகுதிகளை பட்டியல் போட்டு கொடுத்திருக்கு பாஜக. சரி பாதி கொடுத்தா ஹாப்பி, இல்லைனாலும் 3 தொகுதிகளாவது கோவையில் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு இப்பவே டிமாண்டை முன்வைக்க தொடங்கிட்டாங்க கோவை மாவட்டத்து பாஜகவினர். முக்கியமான ஒரு விஷயம், 52,110 வாக்குகளை மட்டும்தான் இந்த தொகுதியில அதிமுக பெற்றது. 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரியான வீக் தொகுதிகளை எங்களுக்கு ஒதுக்கலாமே அப்படிங்கிறது தான் கோவை மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினருடைய எதிர்பார்ப்பா இருக்கு, கோரிக்கையா இருக்குங்க. இப்படியாக தங்களுக்கு தோதாக ஆதரவாக இருக்கக்கூடிய தொகுதிகளை பட்டியலிட்டு அங்க தீவிரமான வேலைகளையும் கள வேலைகளையும் பாஜகவினர் தொடங்கிட்டாங்க. அதற்கேத்த மாதிரியே தான் அந்த பிரம்மாண்டமான மாநாடு கோவை, சேலம், மதுரை இப்படி பல்வேறு நகரங்களை குறி வச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே ஏற்கனவே பல காணொலிகளை பதிவு செஞ்ச மாதிரி தான் ஆன்மீக தலைநகரங்களையும் பழனி, திருவண்ணாமலை, திருச்செந்தூர், இங்க திருத்தணி, அப்புறம் தஞ்சாவூர் இப்படியான ஆன்மீக நகரங்களிலும் குறி வச்சு கள வேலைகளையும் தொடங்கியிருக்காங்க. அடுத்தடுத்த கூட்டங்கள், மாநாடுகள் அங்கேயும் இடம் பெறலாம். பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அது பாஜகவுடைய சமகால நகர்வுகளின் மூலமாகவும் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு தங்களுடைய பார்வைகளையும் பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆக மொத்தத்துல ஒவ்வொருத்தரும் அரசியல் களத்துல தீவிரமாக தங்களுடைய பணிகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒன்று கவனத்துல வச்சுக்கணும், பொதுமக்களுக்கும் இதே போல பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யலைன்னா எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, சத்தம் இல்லாமல் தங்களுடைய தீர்ப்பை எழுதி விடுவார்கள். கவனம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.